தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எலுமிச்சம்பழம் விளக்கு வீட்டில் போடலாமான்னு கேட்டிருக்கா அப்படிங்க. எக்காரணத்தை கூட எலுமிச்சம்பழம் விளக்கு வீட்டில் போடக்கூடாதுங்க. இப்போ செவ்வாய்க்கிழமனாலும் வந்து பார்த்தீங்கன்னா 3 to 4:30 Rahu காலத்துலங்க காளி, துர்க்கா, மாசாணி, பத்திரகாளி, சாமுண்டி, மாரியம்மா இது போன்ற உக்ர தெய்வனுடைய கடலில், உக்ரதெய்வனுடைய கோயில்களில் தான் அந்த விளக்கு போடணுங்க. இந்த துர்க்கைக்கு எலுமிச்சம்பழம் விளக்கு போடுறதுங்க ரொம்ப நல்லதுங்க. அந்த 3 to 4:30 Rahu காலம் ஆரம்பித்த அப்புறம் தாங்க பழத்துக்கு கனியை எடுத்து அறுக்கணுங்க. அதுக்கு முன்னாடி அறுத்து வைக்கக்கூடாதுங்க, தோசை வெளிப்படுங்க அதிலிருந்து. ஸோ அதில் வந்து எலுமிச்சம்பழம் சாறுகளை பிழிஞ்சு விட்டு அந்த பழ கனியை திருப்பணுங்க. கனியை திருப்பி போட்டு அதில் நெய் ஊற்றணுங்க. நெய் ஊற்றி திருப்பி போட்டு விளக்கேற்றணுங்க. 2 எலுமிச்சம்பழம் அறுத்திங்கன்னா 4ஆக வருங்க. 4 தான் போடணுங்க. புரியுதுங்களா? ராகு காலம் அப்படின்னு ராகுக்குரிய எண்ணாகவும் ராகு கால அமைப்புகளுக்கும் 4 குறிக்குங்க. ஸோ அந்த 4 தீபங்கள் ஏற்றணுங்க. ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகணும், தள்ளி போது தடை கொடுக்குதுங்க அப்படின்னா குங்கும அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. அந்த அம்மாவுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை வாங்கிட்டு போய் தினமும் அந்த பெண்ணை நெற்றியில் இட்டு கொள்ளும் போது அந்த தோஷங்கள் ஆகப்பட்டது விலகி திருமண வாய்ப்புகள்ன்றது கை கொடுக்குங்களாம்மா. ஸோ இதுக்கோசரம் சொல்லப்பட்டது தாங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம். அதனால் இதுக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்க. புரியுதுங்களா? ஆனால் வீட்டில் வந்து போடக்கூடாதுங்க, கோயில் தான் போடணுங்க. கோயில் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த வைப்ரேஷன்ன்றதை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.